Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா சீரியல் எண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். எஸ்பெஷலி இது என்ன சீரியல் அப்படின்னு கேட்கும்போது ஜீ தமிழில் இப்போ ரீசெண்டாக one by one serial end பண்ணிகிட்டே வராங்க. லாஸ்ட் அப்டேட் பார்க்கும்போது மாரி எண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இப்போ எகெயின் அதுக்கு ஆஃப்டர் வந்து ஒரு சீரியல் எண்ட் பண்ணுறாங்க. அதை டப்புடாக ரிலீஸ் பண்ண லக்ஷ்மி கல்யாணம். ஆல்மோஸ்ட் டப்புடில் வந்து நானே வருவேன், லக்ஷ்மி கல்யாணம் ரெண்டு சீரியலுமே கொண்டு வந்தாங்க. ரெண்டு சீரியலுமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஸோ ஃபைனலாக வந்து நேற்று, அதாவது எஸ்டர்டேவோட லக்ஷ்மி கல்யாணம் சீரியல் எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரிஜினல் வெர்ஷனே நல்ல ஒரு பாப்புலர். ஸோ இங்கேயும் நமக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஃபைனலாக எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அப்கமிங்கில் டப்புடு வந்து ஜீ தமிழ் கொண்டு வருவாங்க. ஸோ நீங்கள் இந்த சீரியல், அதாவது லக்ஷ்மி கல்யாணம் சீரியலை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். அப்கமிங்கில் வந்து திருமங்கல்யம் அப்படின்ற நியூ சீரியல் வந்துட்டுருக்கு. ப்ரொமோ ரிலீஸ் பண்ண அண்ணாமலை குடும்பம். So one by one new serials வந்துட்டுருக்கு. ஸோ டப்புடுமே நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன சீரியலுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.